ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆயுத பூஜைக்கு செவ்வந்தி பூவெல்லாம் பயங்கர ரேட்டாக இருக்குங்க. எப்போவுமே வந்து செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து பூ வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரேட் அதிகமாக தாங்க இருக்கும். அதுக்கு நீங்கள் ஒரு 2 நாள் முன்னாடியே பூ வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நிறைய பணத்தை வந்து மிச்சப்படுத்தலாங்க. ஸ்டோர் பண்ணி வைக்கிறது எப்படிங்கிறதாங்க நீங்கள் சொல்ல போகிறேன். எப்போவுமே பூ வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி கவரோடு வைக்கக்கூடாதுங்க. கவரில் வந்து நிறைய தண்ணி இருக்கும். அந்த தண்ணியோடு நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு அந்த பூ ஃபுல்லாகவே அழுகி போயிருங்க. அந்த கவரில் இருக்கிறது ஒரு நியூஸ் பேப்பர் விரித்து விட்டு இந்த மாதிரி பூவை வந்து கொட்டி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படி விட்டுட்டிங்க அப்படின்னாலே லைட்டாக தண்ணி இருந்தால் கூட அது காஞ்சு போயிருங்க. ஃபேன் காற்றுலாம் வைக்க வேணாம். சும்மா வந்து கொட்டி மட்டும் விட்டு பரப்பி வைங்க. ரொம்ப தண்ணி அதிகமாக இருந்தால் டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா அப்படி ஒத்தி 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 எடுத்திங்கனாலே அந்த தண்ணி வந்துடுங்க. அதே மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு சம்படம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் நீளமான சம்படமாக எடுத்துகிட்டு கீழே நியூஸ் பேப்பர், சைடில் நியூஸ் பேப்பர் போட்டு கொஞ்சம் உள்ள அரிசி போட்டுருங்க. இது அரிசி எதுக்காக போடுறோன்னா, தண்ணி ஏதாவது விட்டால் கூட அந்த தண்ணி எல்லாத்தையும் வந்து அந்த அரிசி இஞ்சிருங்க. அதுக்காக தான். பூவை வந்து ரொம்ப அழுத்தி வைக்க வேணாங்க, அப்படியே மேலால் கொட்டி விடுங்க. கேப் இருக்கிற இடத்துலலாம் அப்படியே காம்பு உள்ளே போகிற மாதிரி அடுக்கி வச்சுக்கலாங்க. மேலே டிஷ்யூ பேப்பரோ நியூஸ் பேப்பரோ வச்சுட்டு நல்லா டைட்டாக இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. 10 நாளுக்கு மேலானா கூட பூ அப்படியே இருக்குங்க வாடாமல். அதே மாதிரி இந்த மாதிரி உதிர்ந்து போன பூவெல்லாம் வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. இதை வந்து எப்படி நம்ம வந்து தலைக்கு வைக்கலாங்கிறத ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க. ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.